ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சூப்பரான வீடியோவோட தான் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற மாதிரியான அழகழகான சாரீஸ் கலெக்ஷன், டெய்லி வேர் மற்றும் ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 1500க்கு 3 பீஸ் காம்போ, 2 பீஸ் காம்போ அந்த மாதிரியான காம்போ ஆஃபரில் இருக்க மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எஸ்பெஷலி சம்மர் ஸ்பெஷலாக காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்ன ஷாப்லேருந்து பார்க்குறோம் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே பார்த்துடலாம். ஸோ ஆஃபர் அப்படின்னாலே உங்களுக்கே தெரிஞ்சிட்ருக்கும், இது Chennai Silks தானே. பட் பிரான்ச் மட்டும் நான் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வேளச்சேரி பிரான்ச்சில் இருக்கிற சென்னை சில்க்ஸோட சூப்பரான காம்போ ஆஃபரில் இருக்கிற காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1200க்கு 2 பீஸ் காம்போ சில்க் சாரீ. அதாவது நமக்கு இப்போது காட்டன்லேயே வந்து சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரியான சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக, ரொம்ப அழகாக இருந்தது எல்லா சாரீஸும். ஸோ கான்ட்ராஸ்ட் பயங்கரமாக இருந்தது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கான்ட்ராஸ்ட்டில் வந்துட்டு நமக்கு ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ரொம்ப லிமிட்டடான கலர்ஸ் தான் இருந்தது. பட் ஆனால் எல்லா கலருமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அல்ட்டியாக இருந்தது. ஃபங்க்ஷன் வேர்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும். ஸோ நம்ம ஒன் பை ஒன் பிரித்து பார்த்துடலாம். இது எல்லாமே வந்து 2 பீஸ் 1200 காம்போவில் இருக்கிற சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நான் வந்துட்டு எல்லாமே 1200க்கு 2 பீஸ் காமிச்சுட்டு இருக்கிறதால ப்ரைஸ் உங்களுக்கு நான் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் மென்ஷன் பண்ணிடுறேன். மற்ற எல்லாமே வந்து அதே ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. நார்மலாகவே நமக்கு சாரீஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் இருக்கும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி சாரீஸ் எடுத்துக்கலாம். ஏதாவது நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னாலும் வந்து இந்த மாதிரி காம்போ ஆஃபரில் இருக்கும் போது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் பட்ஜெட்க்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைக் நம்ம ஒரு பீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 600 ருபீஸ் அவ்வளோதான் வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் ஒரு சிங்கிள் பீஸ் எடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கு 600 வந்து கொடுக்க மாட்டாங்க. 2 பீஸ் எடுத்தால் தான் வந்து 1200 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது இதில் வந்து கலெக்ஷன்ஸ் எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த க்ரே கலர், இந்த வெந்தய கலர்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கிளிப்பச்சை கலர், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெட் கலரில் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த வெந்தய கலர் சாரீலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. ஸோ நம்ம மேக்ஸிமம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வேளச்சேரி பிரான்ச்சில் போய் காமிக்கலாம், உங்களுக்கு அதே எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து 2 பீஸ் வந்து 1700 காம்போவில் இருக்கிற மாதிரியான சாரீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே. ஸோ மோஸ்ட்லி வந்து சம்மருக்கு எல்லாம் வந்து காட்டன் தான் வேர் பண்ணுறதுக்கு லைக் பண்ணுவாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து சாரீ வேர் பண்ணுறவங்களுக்கு காட்டன் ரொம்ப வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. சைட் பை சைட் நம்ம வந்து அதையும் பார்க்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட VIMIS VLOGஐ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் வீடியோ பார்க்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது ஷாப்லேருந்து கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், இல்லை சென்னை சில்க்ஸில் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு கலெக்ஷன் போடுறேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 995 சிங்கிள் பீஸ் எடுத்தோம் அப்படின்னா, அதே வந்து நம்ம ரெண்டு பீஸாக எடுத்தோம்னா ஜஸ்ட் 1700 ருபீஸ் தான். சிங்கிள் பீஸும் எடுத்துக்கலாம், பட் நமக்கு ஆஃபர் வந்து நமக்கு அவைலபிள் இருக்காது. ரெண்டு பீஸ் எடுத்தால் மட்டும்தான் அந்த ஆஃபர் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில்க் சாரீஸ்லாம் கூட நிறையா வச்சுருக்காங்க. சாஃப்டி சில்க் சாரீஸ்லாம் இன்னும் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது இவங்கக்கிட்ட. இதில் நமக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸும் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் வந்து நிறையா ஒரே மாதிரி கலரில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு கலரில் ஒரே டிசைனில் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டி சில்க் சாரீஸு. ஸோ இதில் வந்து ரெண்டு பீஸ் காம்போவில் வர மாதிரியான சாஃப்டி சில்க்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வேர்க்கு போடுறது சாரீஸ் தான். இதெல்லாமே வித் ப்ளவுஸ் தான். எல்லா கலர்ஸ்லேயும் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம இப்போ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரிலே வந்துட்டு கான்ட்ராஸ்ட் வரா மாதிரி கான்ட்ராஸ்ட் பேஸில் நிறையா இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரன்னிங் மெட்டீரியலில் வரா மாதிரியும் இருக்குது, கான்ட்ராஸ்ட்டில் இருக்க மாதிரியும் இருக்குது. சேம் நமக்கு ப்ளைனாக வேணும் சாரீ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரி ஃபுல்லுமே இல்லாமல் ப்ளைனாக வேணும்னாலும் இருக்குது. கொஞ்சமான பார்டர் வச்ச மாதிரி இருக்குது, பிக் பார்டர் வச்சிருக்க மாதிரியும் வந்துட்டு நிறையா அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் சாரீஸு. நம்ம ஃபங்க்ஷன் வேர்க்கு கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவுமே வந்து ஆஃபரில் இருக்கிறது தான், காம்போ ஆஃபரில் இருக்கிறது தான். நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா 525 இது. இதே வந்து பார்த்திங்கன்னா டபுள் பீஸாக எடுத்தோம்னா 1200 தான், சாரி 1000 ருபீஸ் தான் இது. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டு பீஸ் 1000 ருபீஸ் காம்போவில் வர காட்டன் சாரீஸு. காட்டன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்குலாம் கூட வேர் பண்ணி லைக் காலேஜ் வேர்க்கு டீச்சர்ஸ்லாம் வந்து நிறைய இந்த மாதிரி லைக் பண்ணுவாங்க. ஸோ நம்ம சுங்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம அந்த சுங்குல வந்து பார்த்திங்கன்னா அந்த மணி வச்சுருக்கா மாதிரி அந்த மாதிரிலாம் கூட நிறையா வச்சுருக்காங்க. எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் கொடுத்துருக்கா மாதிரிலாம் கூட நிறைய இருக்குது. இந்த ப்ளூ வித் ரெட்டு பார்க்குறோம் இல்லைங்களா, இப்போ எடுத்து போட்டுருக்காங்க இல்லையா, இதெல்லாம் வந்து சாஃப்டி சில்க் சாரீஸ். ரொம்ப பட்டர் சில்க் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பட்டர் சில்கில் வர மாதிரியான சாரீஸ் இதெல்லாமே. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து 1000 ருபீஸ் காம்போ தான் இது. ஸோ சைட் பை சைட் நம்ம இது எல்லாமே பார்த்துலாம். இதெல்லாம் வந்து நம்ம இந்த சில்க் சாரீ சொல்லுவோம் இல்லைங்களா, பட்டு சில்க் சாரீ, அந்த வெரைட்டியில் வர சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாகவும் கொஞ்சம் அதுக்கு மேலே வந்து ஒரு லைன் ஆஃப் பார்டர் வரா மாதிரி. ஸோ க்ரீன் கலர் பல்லு அண்டு ப்ளவுஸ் நமக்கு கிடச்சிருக்கா மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ் காம்போவில் வர காட்டன் சாரீஸ் இது. ஸோ அதுக்கப்புறம் இந்த எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இந்த கோல்டன் சாரின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கோல்டன் சாரீ இதுவுமே வந்து காம்போ ஆஃபரில் இருக்குது. இதில் நிறைய டிசைன்ஸும் இருக்கும். வெறும் கோல்டன் சாரிலே வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வச்சுருக்க மாதிரி நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்த்துன்னு இருக்கோம். ஒரு சில கலெக்ஷன்ஸ்லாம் ஓப்பன் பண்ணியே நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சாரீ ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்து போட்டுன்னு இருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே லைனாக பார்த்துடலாம். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வேளச்சேரி Chennai Silk பிரான்ச் போனீங்கன்னா அங்கே காமிங்க. இது வந்து வேளச்சேரி சென்னை சில்க்ஸில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஸ்ட்ரைட்டாக வந்ததுமே இருக்கும். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரைட் ஹேண்ட் சைட் பார்த்திங்கன்னா வந்து சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. லெஃப்ட் சைடில் வந்து அந்த லைனிங் ட்ரெஸ், லைனிங் மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ளவுஸ் பீட் அதெல்லாம் இருக்கும். சென்டர் ஆஃப் the பிளேஸில் வந்து சாரீஸ் வச்சுருக்காங்க, இந்த மாதிரியான சாரீஸ். இன்னும் செகண்ட் ஃப்ளோர்லேயும் வந்துட்டு நமக்கு இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வந்து சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரீஸ் எல்லாமே இருக்கும். முகூர்த்த பட்டு சாரீ அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். செகண்ட் ஃப்ளோரில் வந்து combo offer, 3 piece combo, daily wear, occasion wear, காட்டனுக்குனே தனி செக்ஷன் அந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற சாரீஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து இந்த பட்டர் சில்க்லேயே ஒரு சாரீ நம்ம பார்க்குறோம். இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இந்த கிளாத் பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப சாஃப்டியாக நம்ம இந்த கிரேப் சில்க் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வெரைட்டியில் வர்ற சாரீ இதெல்லாம். ஸோ இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ண அந்த வெந்தய கலர்லேருந்து வர கலர்ஸில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே. ஸோ நம்ம அப்படியே ஓவரால் பார்க்கலாம். 1600, 1000 ருபீஸ்லேருந்து 1800 ருபீஸ் வரைக்கும் இந்த லைன் ஃபுல்லுமே வந்துட்டு 2 பீஸ் காம்போவில் வரா மாதிரியான காம்போ ஆஃபரில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா நம்மளோட சேனல் VIMIS VLOGS subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.